அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள். நிகழும் குரோதி வருடம் சித்திரை பதினெட்டு ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று குரு பகவான் பதினொன்றாம் இடத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடமாகிய விரயஸ்தானத்தில் சுமார் ஓராண்டு காலத்திற்கு சஞ்சாரம் செய்ய உள்ளது. பதினொன்றாம் இடம் என்பது குரு பகவானுக்கு உகந்த ஸ்தானம். இது நாள் வரை பல்வேறு நற்பலன்களை அளித்து கொண்டிருந்த குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்வது அவ்வளவு சிறப்பான பலன்களை வழங்கும் தன்மை இராது. எனவே பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானம் மோட்சஸ்தானமாகையால் பொருளாதார வகையில் செலவுகளையும் நிம்மதியற்ற நிலையினையும் உங்களுக்கு உண்டாக்குவார். எனினும் குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். எனவே இவ்வாறு குரு பகவான், அதாவது உங்களது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் தனது ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையால், முதலாவதாக ஐந்தாம் பார்வையால் உங்களது ராசிக்கு நான்காம் இடமாகிய தாயார் ஸ்தானம் சுகஸ்தானத்தை பார்வை செய்கிறார். எனவே இந்த பார்வையினால் உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் அகன்று உடல் ஆரோக்கியம் பெறுவீர்கள். புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமும் இருக்கும். வீடு மனை போன்றவை வாங்கும் வாய்ப்பும் கூடி வரும். சிலர் தங்களது வீட்டினை பழுது பார்த்தல், புதுப்பித்தல் போன்ற செயல்களையும் செய்ய முடியும். புதியதாக நல்ல சதுர்த்த கேந்திரமாக மனை அமைவதற்கான வாய்ப்புகளும் கூடி வரும். தாயார் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சுகம் கூடும். பிள்ளைகள் நன்கு படிப்பார்கள். அடுத்து தனது ஏழாம் பார்வையாக குரு பகவான் தங்களது ராசிக்கு ஆறாம் இடமாகிய சத்ரு ரோகம் கடன் வழக்கு ஸ்தானத்தை பார்வை செய்து இந்த துர் ஸ்தானத்தால், கெடுதல் ஸ்தானத்தால் ஏற்படும் பலன்களை கட்டுக்குள் வைத்திடுவார். எதிரிகளை பலமிழக்கச் செய்வார் அல்லது எதிரிகளை உங்கள் பக்கம் வராது இருக்கச் செய்வார். உடல் ரீதியான தொந்தரவுகளிலிருந்து, நோய்களிலிருந்து விடுபடுவீர்கள். புது மனிதனாக எழுச்சியுடன் நடமாடத் துவங்கக்கூடிய அமைப்பும் உண்டு. மேலும் எதிர்பாலினத்தவரால் அவதிகளை சந்தித்து வந்தவர்கள் மனம் மகிழ்ச்சி அடையக்கூடிய நிலையினையும் இந்த குரு பகவானின் சஞ்சாரம் ஏற்படுத்தும். தனது ஒன்பதாம் பார்வையாக குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமாகிய ஆயுள் ஸ்தானத்தை பார்வை செய்கிறார். இந்த இடத்தை அஷ்டமஸ்தானம் என்று சொல்லுவோம். அதனால் இவ்வளவு நாட்களாக தாங்கள் சந்தித்து வந்த சில அனுகூலமற்ற தொல்லைகள் போன்றவைகளிலிருந்து விடுதல் அடைந்து நற்பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் அகலும். கண்டங்கள், விபத்துக்கள் போன்றவற்றிலிருந்து தப்பிக்கும் நிலையை குரு பகவான் ஏற்படுத்துவார். சுய தொழில் முடங்கி வருமானம் குறைவாக இருந்தவர்கள் அதிலிருந்து மீண்டு சிறப்பான நற்பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகளையும் வழிகளையும் வழங்குவார். மேலும் வம்பு வழக்குகள், சண்டை சச்சரவுகள், மோதல்கள் போன்ற பல்வேறு அனுகூலமற்ற பலன்களிலிருந்து மீண்டு வரும் வாய்ப்பினையும் வழங்குவார். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள், கணவன் மனைவிக்குள், மனைவி கணவனுக்குள் இருந்து வந்த சங்கடங்கள் யாவும் நீங்கி ஒற்றுமையுடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்கக்கூடிய நிலையினை குரு பகவான் ஏற்படுத்துவார். குறிப்பாக உங்களது ஆரோக்கியத்தினை மேம்படுத்தி புது மனிதனாக நடமாடச் செய்வார். நோய்களிலிருந்து விடுவிப்பு அளிப்பார். யோகா, தியானம் போன்றவற்றில் ஈடுபாடு கொள்ளச் செய்து நற்பலன்களை அளிப்பார். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சியானது மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மத்தியமமான பலன்களை அளிக்கும். இதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது உங்கள் மனநிலை, சிந்தனை திறன், உங்களை பற்றி பிரத்தியார் நினைத்தல், உங்களது தகுதியிலிருந்து கீழே இறங்கிச் செல்லாமல் இருத்தல் போன்றவற்றில் கவனம் செலுத்தி இருந்து வந்தால் போதுமானது. நன்றி, வணக்கம்.